ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய இந்த திராவிட கலாச்சார அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து தமிழ் தேசிய அரசியல் அரியணை ஏறக்கூடிய இந்தியாவினுடைய ஐந்தாண்டு கால தலையெழுத்தை எழுதக்கூடிய தகுதி சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் தான் கிடைத்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடுக்கு இன்றைக்கு கிடைத்த வாய்ப்பு ரெண்டாயிரத்தி ஆறுல ஐயா கலைஞருக்கு கிடைக்கும். தமிழ்நாட்டு உரிமைகளை திராவிட முன்னேற்ற கழகம் மறந்துவிட்டு அவரவர்கள் அந்த பதவி சுகம் இருக்கு இல்லையா, அதை நோக்கி பயணித்தார்கள். ஆகையினாலதான்.
aracheetram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடந்த பாராளுமன்ற தேர்தலில் naam tamilar கட்சிக்கு வந்து எட்டு சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் வந்திருக்கு. தமிழ் தேசிய கட்சி இவ்வளவு வாக்கு வாங்கி வந்திருப்பது எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு வரலாற்று பேரீட்டம் என்றுதான் பார்க்கிறேன். அதாவது பெரும் சாதனை. இந்த சாதனைக்கு உரியவர் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் seeman அவர்கள். ஏனென்று சொன்னால் ஒரு நூறாண்டு கால தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு வாக்காள பெருங்குடி மக்களை தமிழ் தேசியத்தின்பால், அதாவது தமிழ் தேசிய கொள்கையின்பால் ஈர்த்தது செந்தமிழர் seeman ஒருவர் தான். அவருக்கு முன்பு அவரை விட ஆற்றல் வாய்ந்த தலைவர்கள், ஆளுமை மிக்க தலைவர்கள், மக்களுடைய செல்வாக்கு, பொருளாதார வலிமை மிக்க தலைவர்கள், ஊடக வலிமை மிக்க தலைவர்கள் பல பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் இந்த திராவிட கட்சிகளோடு கழகங்களோடு மோதி வெல்ல முடியல இந்த ஜனநாயக களத்துல. அந்த வகையில மிக சிறப்பான ஒரு வெற்றியை naam tamilar கட்சி ஈட்டி இருக்கிறது என்று சொன்னால் அத்தனையும் செந்தமிழன் சீமார் seeman அவர்களுக்கு தான் அந்த பெருமையும் புகழும் சேரும் என்று நான் கருது. அந்த வகையில் அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் தேசியத்தை கொண்டுள்ள நீங்கள் எட்டு சதவீதத்திற்கு மேல் வாக்கு வாங்கியிருக்காங்க. இது தமிழ்நாட்டின் அடுத்த கட்டமாக எப்படி நகரும் என்று நினைக்கிறீங்க?
அடுத்த கட்டம் இரண்டு திராவிட கழகங்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கள், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய இந்த திராவிட கலாச்சார அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து தமிழ் தேசிய அரசியல் அரியணை ஏறக்கூடிய ஒரு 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 உலக தமிழ் தேசிய இனத்திற்கே ஒரு புதிய அரசியல் விடியலை தரக்கூடிய வகையில் அடுத்த கட்ட பாய்ச்சல் naam tamilar கட்சிக்கு இருக்கும் என்று நம்புகிறோம். அதை நோக்கி நாங்கள் பயணிப்போம், களமாடுவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்திற்குமான போராக இருக்குமா?
மிகப்பெரிய போராக இருக்கும், தமிழ் தேசியம் வெல்லக்கூடிய போராக இருக்கும்.
பிரதமர் யார் என்று இன்னுமே சில குழப்படிகளான சூழல் போய் கொண்டிருக்கிறது. இது மத்திய அமைச்சரவையில் எப்படி மாறும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்ப தேர்தலுக்கு முன்பு ஒரு கூட்டணி அமையும், தேர்தலுக்கு பின்பு ஒரு கூட்டணி அமையும். இது இந்திய அரசியல் வரலாற்றில் நிகழ்ந்த நிகழ்வுகள் தான். அந்த வகையிலே தேர்தலுக்கு முன்பு வட இந்திய ஊடகங்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை பூமிக்கும் வானத்துக்கும் தூக்கி நிறுத்தி எல்லா ஊடகங்களும் கருத்து கணிப்பு குறைந்தது முன்னூத்தி ஐம்பது, கூடுனா நானூற்றி பத்து இடங்களை தனிப்பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சி பெறும் என்று ஊதி பெருக்கி காட்டினார்கள். ஆனால் அது அது முற்றிலும் தவறான கருத்து கணிப்பு, இட்டுக்கட்டிய கருத்து கணிப்பு என்பதை இந்திய நாட்டு வாக்காளர் பெருங்குடி மக்கள் உறுதி செய்திருக்கிறாங்க. தனி பெரும்பான்மையாக அவர்கள் வெல்ல முடியல, கூட்டணியில தான் வந்திருக்கிறாங்க. அப்பவும் கூட இப்பொழுது ஆந்திர பிரதேசத்துல பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்ற நம்முடைய தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு, அதே போல பனிரெண்டு உறுப்பினர்கள் கொண்ட பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், அத நிதிஷ் நாயுடு கையில தான் இப்ப ஒன்றிய அரசினுடைய அமைச்சரவை அமைப்பு தொடர்பான, அதாவது என்ன சொல்றது, கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் தான் அந்த கிங் மேக்கர்களா இருக்காங்க. ஒரு காலத்துல பெருந்தலைவர் காமராஜருக்கு தான் முதல் முதல்ல இந்திய அரசியல் வரலாற்றிலே அந்த கிங் மேக்கர் என்ற பெயர் வந்தது. இப்பொழுது அந்த பெயரை திராவிட நாட்டை சேர்ந்த சந்திரபாபு நாயுடுக்கும் வடநாட்டை சேர்ந்த நிதிஷ்குமார் கையிலையும் இருக்கு. நிதிஷ்குமார் ஒரு சமூக நீதி கொள்கையில் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் தான். அந்த வகையில இப்ப நேற்று பார்த்தீங்கல்ல, ஒரு மேடையில சந்திரபாபு நாயுடுவை இந்த கிராமத்துல மக்கள் நம்ம நடைமுறையில உறவுகளை இழுத்து பிடிச்சு உட்கார வைப்போம்ல, அது மாதிரி இழுத்து பிடிச்சு கொண்டு வந்து உட்கார வைக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி. எனவே இப்பொழுது இந்தியாவினுடைய ஐந்தாண்டு கால தலையெழுத்தை எழுதக்கூடிய தகுதி சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் தான் கிடைத்திருக்கிறது. சரியாக செய்வார்களா, செய்ய மறுப்பார்களா, அல்லது வேறு ஏதாவது மாற்று கூட்டணி தேர்தலுக்கு பிறகு மற்றும் ஒரு புதிய கூட்டணி உருவாகுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாநில கட்சிகளின் கூட்டமைப்போடு மத்தியாவில் ஒரு ஆட்சி அமைய இருக்கிறது என்று நமக்கு தெரியுது. இப்படி இருக்கையில் மாநில கட்சிகளின் உரிமை வந்து பாதுகாக்கப்படும், இல்லது மாநில கட்சிகளுக்கு உரிமை வந்து சரியான முறையில் வழங்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்ப நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கார், நேற்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் திடீர்னு சந்திச்சிருக்கிறார். சந்திச்சுட்டு சொல்லியிருக்கிறாரு, தென் மாநிலங்களின் உரிமையை உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இழந்த உரிமைகளை மீட்பதற்கும் சந்திரபாபு நாயுடு பேருதவியாக இருப்பார்னு ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறாரு. சந்திரபாபு நாயுடுக்கு இன்றைக்கு கிடைத்த வாய்ப்பு ரெண்டாயிரத்தி ஆறுல ஐயா கலைஞருக்கு கிடைத்தது. நரசிம்மராவ் ஆட்சி கவிழ்ந்து தேசிய முன்னணி ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது தலைமை அமைச்சர் யார் என்பதை உறுதி செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு ஐயா கலைஞர் கிடைத்தது. நியாயமாக பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்த பச்சை தமிழன் கருப்பையா மூப்பனாரை பிரதமர் ஆக்கியிருக்க வேண்டும். ஆனால் ஒரு தமிழன் பிரதமராக வரக்கூடாது என்கின்ற எண்ணத்துல அவர் என்ன பண்ணாரு, தேவகவுடாவை கையை கட்டிட்டார். அவருக்கு பதினாறு நாடாளுமன்ற கர்நாடகம் கர்நாடகத்தில் முன்னாள் முதலமைச்சர் பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட தேவகவுடா நாட்டின் தலைமை அமைச்சராக வந்தாரு. ஆனா இன்றைக்கு அதே வாய்ப்பை எதிர்பார்த்து தான் இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தான் யாரை சொல்கிறார் அவர்தான் பிரதமர் என்கின்ற ஒரு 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 என்ன சொல்ல ஒரு பிம்பத்தை உருவாக்கினார்கள். அது தவிடுபடியாகிவிட்டது. இப்ப வந்து முதலமைச்சர் அதை வலியுறுத்தணும். வலியுறுத்தி இப்ப ஆந்திர பிரதேசமே தமிழ்நாட்டு உரிமை, இப்ப பாலாற்றுல தடுப்பணைகள் கட்டிக்கிட்டு இருக்காங்களே, குறைந்தபட்சம் அந்த பாலாற்றுல கட்டக்கூடிய தடுப்பணைகளையாவது சந்திரபாபு நாயுடோடு இவருக்கு இருக்கக்கூடிய அந்த உறவை உரிமையை பயன்படுத்தி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மாநில உரிமைன்னு நீங்க கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு இல்லாமல் ஆட்சி இல்லை, மன்மோகன் சிங் அமைச்சரவை இல்லை, ஒன்பது அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இருந்தாங்க நம்ம தமிழ்நாட்டின் சார்பில். ஆனால் ஒரு உரிமையை கூட மீட்க முடியல. குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்துல மாநில பட்டியலில் இருந்த கல்வி உரிமையை திருப்பி மாநில பட்டியலுக்கு மீட்டிருக்கலாம். ஏன் மீட்கல? கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று ஐயா கலைஞர் கருதினாரு. ஏன் அந்த காலகட்டத்தில் மீட்கல? முல்லை பெரியார் அணை சிக்கலை தீர்க்கணும்னு நினைச்சாங்க, ஏன் தீர்க்க முடியல? காவிரி சிக்கலை தீர்க்கணும்னு நினைச்சாங்க, ஏன் தீர்க்க முடியல? அந்த நேரத்தில் தமிழ்நாட்டு உரிமைகளை திராவிட முன்னேற்ற கழகம் மறந்துவிட்டு அவரவர்கள் அந்த பதவி சுகம் இருக்கு இல்லையா, அதை நோக்கி பயணித்தார்கள். ஆகையினாலதான் நாம வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இளைஞர்களுடைய உயிர் தியாகத்துல பதினாறு ஆண்டு காலம் புலிக்கொடியை பறக்கப்பட்ட தமிழ் ஈழம் என்ற ஒரு நாட்டை பெற்றுத்தந்த தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனுடைய மறைவுக்கும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கும் அதிகாரத்தில் இருந்த ஐயா கலைஞர் தானே நினைத்திருந்தா தடுத்திருக்கலாம். ஒரு நாட்டையே பெற்றுத்தந்த நாட்டையே இழப்பதற்கு காரணமா அமைந்து விட்டாரு. அந்த வரலாற்று பாடங்களை எடுத்துக்கொண்டு தமிழ் மொழிக்கும் இனத்திற்கும் நிலத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இழந்த உரிமைகளை மீட்பதற்கும் சந்திரபாபு நாயுடுவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நாட்டின் குடிமகன் என்ற முறை உரிமையில், இந்த நாட்டின் வாக்காளர் என்ற உரிமையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன்.
மூன்று ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் மக்கள் வந்து அதிக அளவு போராட்டத்தில் தள்ளப்பட்டார்கள். நீங்களும் களத்துல நின்று பல போராட்டங்கள் முன்னெடுத்து சென்றீங்க. இப்படி இருக்கையில் திமுகவிற்கு நாற்பது இடங்கள் மக்கள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து எப்படிங்க ஐயா?
சுருக்கமாக ஒரே வரியில் சொல்கிறேன். ஜனநாயகம் தோற்றது, பணநாயகம் வென்றது, அதிகார வர்க்கம் வென்றது. அதுதான் உண்மையான ஜனநாயகம் தோற்று போய்விட்டது. உண்மையான ஜனநாயகம் என்பது naam tamilar கட்சிக்கு வாக்களித்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் தான் உண்மையான ஜனநாயக அடிப்படையில் வாக்களித்திருக்கிறார்கள் என்று என்று நான் கருதுகிறேன்.
இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த வாக்குகள் திமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கிடைக்குமா? கிடைக்க வாய்ப்புகள் இருக்கா?
ஒருபோதும் கிடைக்காது. ஆட்சி மாற்றம் ஏற்படும், அதிகார மாற்றம் ஏற்படும், மக்கள் விழித்துக் கொள்வார்கள்.
திமுக வந்து நாற்பது இடங்களையும் வென்றிருக்காங்க. இவங்கள் வந்து இந்த நாற்பது பேரையும் வைத்து நாடாளுமன்றத்தில் மாநிலங்களுக்கான உரிமைகளை பெறுவார்கள் அப்படின்னு நம்ம நம்பலாமா?
கடந்த காலத்தில் எந்த உரிமையும் இரண்டாயிரத்தி ஆறுல நாற்பது இதே போல் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றார்கள், எந்த உரிமையும் மீட்கவில்லை. எனவே இனிமேயும் மீட்பார்கள் என்று நாம் நம்பு நம்புவதற்கு தயாரில்லை.
இவ்வளவு நேரம் எங்களுடன் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள் தம்பி.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தகிடத தகிடத தகிடதித்தோ.